அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது முறையாக நான் கருங்கல்பாளையம் சந்தையில் பார்க்குறேன். அதுவும் கௌதம் அண்ணன்ட்ட வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா. ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதம் இருக்குமாண்ணா?
ஆ நாலஞ்சு மாதம் நாலஞ்சு மாதம் இருக்குங்கண்ணா.
கடைசியா கடைசியாக நாலஞ்சு மாதம் இருக்கும்.
ஆ கடைசியாக நாலஞ்சு மாதம் இருக்கும்.
ஸோ எப்போ வந்தாலுமே ஒரு மாடு வாங்குவீங்க, நல்ல குவாலிட்டியாக வாங்குவீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் வருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வந்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சொல்லுண்ணா, இப்போ ஆல்ரெடி ரெண்டு மாடு வாங்கியிருந்தீங்க, அது இல்லாமல் நிறைய மாடு ஏழு.
ஆமாம், இப்போ ஆல்ரெடி ஏழு இருக்குங்கண்ணா. இப்போ இது இது எக்ஸ்ட்ரா அது பால் கொஞ்சம் குறைஞ்சிட்டனால அதை டேலி பண்ணுறதுக்காக இது வாங்கியிருக்கிறோம்.
ஆ
அப்படி இதுவும் நல்ல மாடுங்கண்ணா. கடைசியில் பார்த்து பிடிச்சது தான்.
ஓகே
நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இது பால் நல்லாவே வரும்.
ஓகே. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வரும்போது இதே மாதிரி மாடு ஒன்று வாங்கிடுவீங்க, அதுக்கு மேக்ஸிமம் கண்ணு மாடாகவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ என்ன பிளான் அது?
மேக்ஸிமம் கண்ணு மாடே தான் நமக்கு.
உடனே
ஆ அந்த நமக்கு பிடிக்கிறதே அந்த மாதிரி தான் பிடிக்குது.
ஆ எத்தனாவது இதுண்ணா இது?
ஆனால் இது ஒரு மூணாவது இது இருக்குங்கண்ணா.
மூணாவது இது.
மூணாவது இது இருக்கு. ஆனால் லாஸ்ட் வீக் சந்தை வந்திருந்தோம்.
ஆ
இந்த வாரம் கலெக்ஷன்ஸ் கூட லாஸ்ட் வீக் இல்லை சுத்தமாக.
ஓ, இந்த வாரம் இந்த வாரம் மழையும் இருந்தது, நல்லா மழை இருந்தாலும் மாடு வந்தது.
இந்த வாரம் ஓகே. ஆ ஆமாம். ஆ மழை இந்த மாடு வந்திருக்கு, ஓரளவுக்கு வந்திருக்கு. இந்த வாரம் ஓரளவுக்கு வந்திருக்கு.
சரிங்க. இது எத்தனாவது இதுங்க? இது
மூணாவது மூணாவது இது இருக்கும்.
மூணாவது நேற்று. என்ன கண்ணு கண்ணும் போட்டிருக்கு? என்ன கிடரி கண்ணு.
ஆ கிடாரி கண்ணுங்கண்ணா. ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா, இது எவ்வளோ எதிர்பார்க்கலாண்ணா?
ஆனால் பால் கேரண்டி ஒரு இருபது இருபது கேரண்டி இருபது.
இருபது. ஓகே. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் குறை இல்லாமல் வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம்.
அதே ஈல்டு கர கறக்குதுங்களா?
ஆ ஈல்டு கறக்குதுங்கண்ணா, அது பிரச்சனை இல்லை.
கறக்குது.
ஆமாம்.
நம்மளும் மெயின்டைன் பண்ணணும்.
ஆ நம்ம மெயின்டைன் பண்ணோம். மெயின்டைன் பண்ணாமல் அப்புறம் எதுவுமே கறக்காது இல்லை. நம்ம மெயின்டைன் பண்ணால் கறக்கும்.
சரிங்க, ஓகே. எப்பவுமே வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவேளைக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வருவீங்க.
ஆ பால் அந்த ஆவரேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த எல்லாம் சேரை எடுத்துகிட்டு போனால் அப்புறம் சேரை சனியாயிரும், சேரை பால் குறைஞ்சி போயிடும்.
ம் ம்
ஸோ நம்ம ஒரு ஆவரேஜாக பண்ணோம் இல்லையா?
சரிங்க. அந்த லாஸ்ட் டைம் எடுத்துகிட்டு போன மாடு இப்போ கறவையில் இருக்கா, அது செனையாக இருக்குங்களா?
ஆனால் சனி ஆயிடுச்சுங்க. சனி ஆயிடுச்சு சனி ஆயிடுச்சு.
செனையாயிடுச்சு. ஆ செனை இருக்கு.
இப்போ அது இப்போ ஒரு ஒன்றரை மாதம் சனி இருக்குங்க. ஆமாம்.
ஓகே. அது நல்லா ஈல்டு இருந்தது.
ஆ நல்லா ஈல்டு இருக்குது. அது இப்போ ஆ இப்போ ஒரு ப பதினாலு பதினஞ்சு கறந்துட்டுருக்கு. ப பதினாலு கறக்கும்.
பதினஞ்சு கறக்குது. இப்போ செனையானதால கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆ சனையாக இப்போ வாங்கிட்டு ஒரு நாலரை மாதம் இருக்குல்லங்கண்ணா.
அந்த பீக்கில் எவ்வளோ கறக்கும்ண்ணா? பீக்கில் எவ்வளோ கறக்கும்?
என்னங்கண்ணா?
பீக்கில் எவ்வளோ கறக்கும்ண்ணா கண்ணு போட்டு?
ஆனால் அது பீக்கில் ஸ்டார்டிங்கில் இருபத்தி ரெண்டு கறந்தது, இருபத்தி ரெண்டு கறந்தது.
ஆ
இப்போ ஒரு பதினாலு.
பதினாலு. அது குறையாத?
ஆ இன்னி கொஞ்சம் அப்புறம் சனியாக ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆகும்போது இன்னும் குறையும்.
குறையும். ஓகே.
ஆ நம்ம
அதே குவாலிட்டியில் குறையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் எடுத்துகிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அடுத்து இன்னும் ஒரு நாலு மாதமோ ஆறு மாதமோ கழிச்சு மறுபடியும் பார்ப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆ இன்னி அப்புறம் இன்னி ஒரு மூணு நாலு மாதம் ஜானுக்கு மேலே மறுபடியும் பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
ஆ எதிர்பார்க்கலாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
சரி.